ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. உன் தேசத்தையும் இனத்தையும் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு போ என்று கர்த்தர் யாரிடம் சொன்னார்? விடை ஆபிராமிடம் சொன்னார். கேள்வி எண் இரண்டு. நான் உன்னை டேஸ் உன்னை டேஸ் உன் பேரை டேஸ். விடை நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். கேள்வி எண் மூன்று. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் யாரிடம் சொன்னார்? விடை ஆபிராமிடம் சொன்னார். கேள்வி எண் நான்கு. டேஸ் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். விடை பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். கேள்வி எண் ஐந்து. ஆபிராம் ஆரானை விட்டு போகும்போது அவனது வயது என்ன? விடை எழுபத்தைந்து வயது. கேள்வி எண் ஆறு. ஆபிராமின் சகோதரனின் குமாரன் பெயர் என்ன? விடை லோத்து. கேள்வி எண் ஏழு. ஆபிராமோடு கூட சென்றது யார்? விடை லோத்து. கேள்வி எண் எட்டு. ஆபிராம் ஆரானிலிருந்து எங்கு போனார்? விடை கானான் தேசத்திற்கு போனார். கேள்வி எண் ஒன்பது. சீகேம் இடத்துக்கு சமீபமாயிருந்த சமபூமியின் பெயர் என்ன? விடை மோரே என்னும் சமபூமி. கேள்வி எண் பத்து. மோரே சமபூமியில் குடியிருந்தது யார்? விடை கானானியர். கேள்வி எண் பதினொன்று. கர்த்தர் ஆபிராமிடம் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொன்ன இடம் எது? விடை கானான் தேசத்திலுள்ள மோரே சமபூமி. கேள்வி எண் பனிரெண்டு. பெத்தேல் மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டது யார்?
விடை ஆபிராம். கேள்வி எண் பதிமூன்று. வேதாகமத்தில் பஞ்சம் என்ற வார்த்தை முதல் முதலில் எங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது? விடை ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கேள்வி எண் பதினான்கு. தேசத்தில் பஞ்சம் உண்டான போது ஆபிராம் எங்கு சென்றார்? விடை எகிப்துக்கு சென்றார். கேள்வி எண் பதினைந்து. எகிப்தியர் முன்பாக ஆபிராம் சாராயை எப்படி சொல்வதாக சொன்னார்? விடை சகோதரி என்று சொல்வதாக சொன்னார். கேள்வி எண் பதினாறு. எகிப்திலே சாராயை புகழ்ந்தது யார்? விடை பார்வோனின் பிரபுக்கள். கேள்வி எண் பதினேழு. எகிப்திலே ஆபிராமுக்கு தயை பாராட்டியது யார்? விடை பார்வோன். கேள்வி எண் பதினெட்டு. எகிப்தில் சாராயின் நிமித்தம் ஆபிராமுக்கு கிடைத்தது என்ன? விடை ஆடு மாடுகள், கழுதைகள், வேலைக்காரர், வேலைக்காரிகள், கோலிகை கழுதைகள், ஒட்டகங்கள். கேள்வி எண் பத்தொன்பது. யார் நிமித்தம் கர்த்தர் பார்வோனின் வீட்டை மகா வாதைகளால் வாதித்தார்? விடை ஆபிராமின் மனைவி சாராயின் நிமித்தம். கேள்வி எண் இருபது. நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய் என்று யார் யாரிடம் கேட்டார்? விடை பார்வோன் ஆபிராமிடம் கேட்டார். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.